ஒரு ஒரு கேலக்சி, ஒரு ஸ்டார்ஸ், ஒரு ஒரு அண்டத்துல இருந்து ஒரு ஒரு ஜீவராசி தோன்றுது. இப்ப அதுதான் இதை பேசுங்க. உண்மை அதான் பேசுது. நீங்க என்ன விஷயம், நான் சரியா இருக்கிறேன் ஜீவராசி, ஏன் நீயும் அது ஒண்ணுதான், அது உருவாகி அதுல இருந்து நீ உருவாகிற. அப்ப அதுவும் அதுல இருந்து நீ உருவான நீ யாரு? அப்போ சும்மா நான் கேக்குறேன், ஒரு மாடு குட்டி போட்டா நான் மாடு தான், உண்மைதானே? முதல் முதல்ல தோணுது சத்தமும் லைட்டும் சவுண்டு தான். அப்ப நான் இப்ப பேசுறேன், அப்ப நான் யாரு? அதான் நம்ம இந்த மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்குள்ள வரணும் முதல்ல. ஏன் வரல? ஒரே விஷயம் தான், நம்மளை சுத்தி நம்ம ஒரு டைட்டான விஷயத்தை போட்டு லாக் பண்ணி வச்சுக்கணும். நான் மனுஷன், எனக்கு குடும்பம், எனக்கு குழந்தை குட்டி, எனக்கு வேலை, நான் சாப்பிடணும், தூங்கணும், எழுந்துக்கணும், போகணும். இது என்னத்து சரின்னு எனக்கு தெரியல. எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கிறோம், பழகி போச்சு. இதை சரின்னு சொல்லிட்டாங்க, இதுதான் நம்மளோட வாழ்க்கையா. அது எல்லாத்தையுமே இல்லைன்னு உடச்சவர் வரலாறு. இப்படி ஒரு கண்டே கிடையாது நம்மளுக்குள்ள. நம்ம எல்லாருமே லைட் பார்ட்டிகளா இருக்கிறோம். நம்மளுக்கே அது புரியல, நம்மளுக்கு மரணம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஏன் நம்ம அதை இருக்கு, நம்ம ஏன் எடுத்துக்கிறோம், நம்ம ஏன் அதுக்குள்ள போறோம், ஏன் இந்த வழியை நம்ம அனுபவிக்கிறோம்? ஒரு ஒரு வாட்டி ஒரு உயிர் துன்பப்படும் போது, வலிக்கும் போது நம்ம வேதனைப்படுறோமே, அது நடக்கக்கூடாது ஏன் செஞ்சுக்க மாட்டோம்? இல்ல எனக்கு வரக்கூடாதுன்னு ஏன் ஆசைப்பட மாட்டேன்? இதெல்லாம் நீ ஆசைப்பட்டு இது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னா இந்த மாதிரி வர ஒரு பயணம் வருவீங்க. அன்புன்ற ஒரு விஷயத்துல செய்யணும்னு தோணும். ஆசைப்பட்டா எனக்கு இதெல்லாம் நான் என்ன நடக்கூடாதுப்பா, நான் எல்லாரும் மாதிரி நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும், ரொம்ப அறிவா இருக்கணும், எனக்கு மரணம்னு வரவே கூடாது, இந்த வாழ்க்கைன்னா என்னன்னு எனக்கு அந்த அறிவு எனக்கு புரியணும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு எண்ணம் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஆசை. ஆசை எது மேலே வருது, இது மேல ஆசைப்படலாம். இது மேல நீங்க ஆசைப்பட்டுட்டீங்கன்னா அந்த ஆசைக்கான ஒரு பாதை கிடைக்கும். அந்த பாதை தான் வள்ளலார் போடுகிறார், கருணையே பாதையா போகணும். அன்புன்ற ஒரு சாதனைக்குள்ளே போகும், அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உண்மையிலே அவரு போட்டாரு. அந்த பாதையை நாங்க பயணப்பட்டு போயினுக்கிறோம். அந்த பயணத்துல நாங்க பார்த்துன்னு போற அனுபவத்தின் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். நிறைய விஷயம் நான் லைவா பார்ப்பேன், நிறைய சத்தங்கள் கேட்கும், நிறைய விஷயங்கள் புரியும். இது எப்படி புரியுதுன்னா நம்ம அன்பா இருந்தனால புரியும். ஏன்னா அன்புன்னா அதுக்கு பேரு நிதானம்னு அர்த்தம். உண்மைதானே? உண்மையா இல்லையா? அன்புன்னா நிதானம்னு அர்த்தம், அன்புன்னா தெளிவுன்னு அர்த்தம், உண்மைதானே? அன்புன்னா ஆற்றல்னு அர்த்தம், அன்புன்னா வீரம்னு அர்த்தம், அன்புன்னா அனைத்தும்னு அர்த்தம். உண்மையிலே இங்க அன்புன்னா இங்க யாருக்குமே பெருசா தெரியாது. இப்ப நான் தெரியாத சொல்ல என்னங்க அன்புன்னு போய் எங்களுக்கு தெரியாது, நாங்க எவ்வளவு அன்பா இருக்கு. உங்க அன்பு எது வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், ஒரு அளவு வரைக்கும் தான். அன்புன்னா அளவேறே இருக்காது, பாசம் மட்டும்தான் அளவேறி இருக்கும். தெரியுமா? பாசம் மட்டும்தான் அளவேறி இருக்கும். அன்புன்னா எல்லாத்தையும் கிடக்கும். இப்ப நீங்க எல்லாரும் பாசமா இருக்கீங்களா? ஆமா சொன்னா ஒத்துக்கலாம், உண்மைதானே? குழந்தைங்க மேல பாசம், வீட்டுல இருக்கிறவங்க பாசம், பெத்தவங்க மேல பாசம், இல்ல உங்க கிட்ட இருக்கிற பொருள் மேல பாசம், காசு மேல பாசம், எல்லாத்தையும் மேல பாசம் இருக்கும். அன்பு இருக்காது. அன்பு இருந்துச்சுன்னா அப்ப தெரியும் அது அதுக்கு என்னென்ன பண்ணலாம் நம்ம.